நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோல நம்ம சோலார் சிஸ்டத்துல பூமியை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய சத்தங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அதுக்கப்புறம் அந்த வீடியோட பார்ட் டூல இன்னும் சில விஷயங்கள் ஸ்பேஸ்ல இருக்கு இல்லையா அதோட சவுண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ இந்த வீடியோ பார்ட் த்ரீ இந்த பார்ட் த்ரீ வீடியோல நம்ம விண்வெளியில இருக்கக்கூடிய வேற்று உலகத்தினுடைய சத்தமா இருக்கட்டும் நம்ம ஜூபிட்டருடைய யூரோப்பா அப்படிங்கிற அந்த நிலவுடைய சத்தம் ஒரு காலகட்டத்துல சோலார் சிஸ்டத்தோடைய ஒன்பதாவது கிரகமாக இருந்த பூட்டோவுடைய சவுண்டு இப்படி

சாலி லிக்யூட் கேடத்திற காற்று இதெல்லாம் இருந்தாதான் சவுண்ட் ஒளி அப்படிங்கிறது டிராவல் ஆகும் பூமியில இது இருக்கு ஆனா இதெல்லாம் இல்ல அப்படி இருக்கும்போது மற்ற கிரகங்களுடைய முதல்ல எப்படி உருவாகுது நம்ம பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும் நம்ம காதால கேட்கக்கூடிய எல்லா சவுண்ட்ஸுமே ஒரு விதமான வைப்ரேஷன் ஒரு அதிர்வை தான் உருவாக்குது இந்த அதிர்வா உருவாக தான் நம்ம காதல கேட்கக்கூடிய ஒளியா இருக்கு இப்போ உங்களுக்கு புரிய மாதிரி அப்படி

சவுண்ட் வேவ்ஸ் அப்படிங்கிறது டிராவல் பண்றதுக்கு ஏத்த மாதிரியான மாலிகூல்ஸ் அப்படிங்கிறது பூமியில இருக்கு ஆனா ஸ்பேஸ் விண்வெளில அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் கிடையாது எந்த ஒரு மாலிகூல்ஸும் கிடையாது இந்த ஒளி டிராவல் பண்ற மாதிரி சொல்ல போனா ஸ்பேஸ்ல வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து ஹைட்ரஜன் அதுக்கப்புறம் நைன் பர்சன்ட் ஹீலியம் இருக்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ட்ல மற்ற பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு ஸோ அப்படி இருக்கும் போது ஸ்பேஸ் அப்படிங்கிறது ஒரு வேக்கம் அதாவது ஒரு வெற்றிடம் அப்படின்னு கூட சொல்லலாம் ஆனா ரொம்ப பெரிய ஒரு வெற்றிடம் எல்லா பக்கம் வந்து எல்லா பக்கமும் வெற்றிடமா இருக்கிறது கிடையாது ஒரு ஆட்டம் கியூபிக் சென்டிமீட்டர் அளவுல ஸ்பேஸ் முழு

முடியாது ஸோ முடியாதுங்கிறத விட அதுக்கு சான்ஸ் அப்படிங்கிறது கம்மி தான் சொல்லுவோம் ஆனால் சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்ட்கள் வந்து என்றைக்குமே சொன்னதில்ல சான்ஸ் இருக்கு பட் ஆனால் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க அப்படி இருக்கும்போது ஸ்பேஸில் இருக்கக்கூடிய அந்த ஒளியோடைய அந்த அதிர்வு அந்த சவுண்ட் வேவ்ஸ் அப்படிங்கிறது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரமில் ஒரு பகுதி தான் அதில் இருக்கக்கூடிய ரேடியோ வேவ்ஸ் அதுக்கப்புறம் மைக்ரோவேவ்ஸ் இது லேத்துலேயும் அது மறைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்கிறாங்க ஸ்பேஸோடைய அந்த ரேடியோ வேவ்ஸோட லென்த் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அதோடைய ரேடியோ

கேட்கவே கேட்காது சுத்தமாக வந்து சவுண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம காதுக்கு எதுவுமே உணர முடியாது பட் இருந்தாலும் பூமியில் இருக்கக்கூடிய இந்த ரிசீவர்ஸால் அந்த சத்தங்களை வந்து ரிசீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க அப்படி ரிசீவ் பண்ணியிருக்கவும் செஞ்சுருக்காங்க நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுகள் நம்ம பூமியை சுற்றி இருக்கக்கூடிய வேனர் பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு இடத்துல இருந்து தான் இந்த சத்தங்களை வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க அந்த வேனர் பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுற பூமியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிறது முழுக்க முழுக்க ரேடியேஷனால் கவர் செய்யப்பட்டது பிளஸ் வந்து அயனைடு பார்ட்டிகல்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ் இந்த மாதிரி விஷயங்களா இருக்கு இது நம்ம பூமியுடைய அந்த ரொட்டேஷன் அதுக்கப்புறமா பூமியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மேக்னடிக் பீல்டோட அமைப்புக்கு ஏத்த மாதிரியும் அந்த சவுண்ட் அப்படிங்கிறது டிஃபரெண்ட் டிஃபரெண்டா கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க அப்படி கேட்கக்கூடிய சவுண்ட்ஸ் தான் நம்ம நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் வந்து அந்த ரிசீவர் மூலமா ரிசீவ் பண்ணிருக்காங்க இப்படி அது வெளிப்படுத்தக்கூடிய அந்த வேவ் சவுண்ட் வேவ் செய்யும் அந்த சவுண்ட வந்து நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் வந்து நம்ம பூமியோடைய அந்த ரொட்டேஷனுக்கு ஏத்த மாதிரியும் நிலைமைக்கு ஏத்த மாதிரி வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க அதுல குறிப்பா அந்த கோரஸ் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு வேவ்ஸ் தான் அதிக அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த கோரஸ் வேவ்ஸ் அப்படிங்கறது அந்த வேனர் பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுற பூமியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அயனைடு பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து நம்ம பூமியோட மேக்னெட் ஃபீல்டை வந்து ஆக்சுலேட்டர் பண்ணும்போது அது மூலமா வெளிப்படக்கூடிய அந்த சவுண்ட் வேஸ்ட் தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சத்தங்களை உங்களால வந்து கேட்க முடியாது அதுக்குன்னு ஸ்பெஷலான ரிசீவர்கள் இருந்தா மட்டும்தான் அது மூலமா நம்ம கேட்க முடியும் அந்த சத்தங்கள் இப்போ உங்களுக்காக

அப்படிங்கிறது பூமியோட இரவு பகல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரமும் எல்லா நேரமும் அதிகமா அந்த சவுண்ட் அப்படிங்கிறது எழுப்பப்படுதான் அந்த சத்தத்தை கேட்கிறதுக்கு ஒரு காத்து எப்படி வந்து பலமா அடிச்சா எப்படி இருக்கும் அந்த சவுண்ட் அதே மாதிரி தான் கேட்கமா இப்ப அந்த சவுண்ட் கேளுங்க இந்த சத்தம் வந்து ஏற்படுறதுக்கான காரணம் அப்படிங்கிறது அந்த பிளாஸ்மா ஸ்பியர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல அயனைட்ஸ் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் தின்னா கொஞ்சம் அடர்த்தியா இருக்குமா அந்த சமயங்கள்ல இந்த கோரஸ்வேஸ் அப்படிங்கிறது அந்த இடத்துல லீக் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க இங்க அந்த கோரஸ்வேஸ் அப்படிங்கிறது அந்த பிளாஸ்மா லீக் ஆகும்போது அந்த சவுண்ட் அப்படிங்கிறது அதிகமாவே எழுப்பப்படுது இதை தாண்டி நம்ம பூமிக்கு கிட்ட இன்னும் பக்கத்துல வர வர இன்னொரு விதமான சத்தத்தையும் வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க அந்த சத்தம் விசில் அடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இப்போ நீங்களே கேளுங்க 对个嘞。<来> இந்த சத்தம் ஏற்படுறதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்ம பூமியில் ஏற்படக்கூடிய அந்த லைட்லிங் மின்னல்கள் வந்து அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த அயனைட்ஸ வந்து மறுபடியும் அயனைட்ஸா மாற்றும் போது இந்த மாதிரியான சவுண்ட்வேஸ் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க நம்ம பூமியுடைய அந்த பேர்னு சொல்லப்படுற அந்த பகுதிக்கு பக்கத்தில் வர வர இந்த சத்தங்களை நம்மளால் கிளியரா கேட்க முடியும் சொல்றாங்க ஐ மீன் காதுகளால் நம்ம மனிதர்களால் கிடையாது அந்த ரிசீவர்ஸால் இந்த சத்தங்களை கிளியராகவே கேப்சர் பண்ண முடியும் ரிசீவ் பண்ண முடியும் சொல்றாங்க இதுக்கப்புறமா பூமிக்கு பக்கத்துல இன்னும் கொஞ்சம் கிட்ட போக போக இப்ப முதல்ல கேட்ட அந்த விசில் சத்தம் அப்படி ரிவர்ஸ்ல வந்து கேக்குற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க சிம்பிளா சொல்ல போனா ஒரு பறவைகள் கத்துற மாதிரியும் பாடுற மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க அந்த சத்தத்தை நீங்களே கொஞ்சம் கேளுங்களேன் இப்படி முதல்ல கேட்ட அந்த விசில் சத்தம் இந்த மாதிரி ரிவர்ஸில் வந்து பறவைகள் பாடுற மாதிரியும் கத்துற மாதிரி ரிவர்ஸில் கேட்கறதுக்கான ரீசன் அப்படிங்கிறது அகைன் நம் பூமியோடைய அந்த மேக்னடிக் ஃபீல்டு தான் சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த அதிகப்படியான ரேடியேஷன் அப்படிங்கிறது நம்ம பூமியை நோக்கி வரும்போது பூமியோடைய அந்த மேக்னட்டி ஃபீல்டையே கொஞ்சம் வளைச்சி விட்டுரும் ஸோ அப்படி வளையும் போது அது திரும்ப வந்து வளைஞ்சி ரிட்டன் ஆகி பூமி பக்கமே அந்த மேக்னட் ஃபீல்டு அப்படிங்கிறது வரும் அப்படி ரிவர்ஸில் வரும்போது தான் இந்த சத்தம் அப்படிங்கிறதும் சேர்ந்து ரிவர்ஸில் கேட்குறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்ட்கள் வந்து சொல்கிறாங்க

சத்தத்தான் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க இதை தாண்டி இன்னும் இருக்கக்கூடிய விண்வெளியில் இருக்கக்கூடிய சில விஷயங்களோட சத்தத்தை தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எதோடைய சத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் வியடாகவும் பயங்கரமாகவும் இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க நீங்க அதை நான் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அண்ட் சேனலை ஃபைனலாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸ் கட்டா செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கால் லிங்க் கொடுத்துருக்கேன் செக் பண்ணிக்கோங்க அடுத்த ஒரு நல்ல தொகையோட நான் உங்களை சந்திக்கும் மாதிரி நான் உங்களை செய்கிறேன் பாய்